ஓம். மகாபாரதம் பகுதி இருபது. புத்தகம் வாசிப்பது உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி. முந்தைய பதிவில் வனத்தில் இருந்த பாண்டவர்களை அவமானப்படுத்த வேண்டுமென்று துரியோதனன் வனத்துக்கு வந்து கந்தர்வர்களிடம் சண்டையிட்டு தோற்று பின்பு பாண்டவர்களால் மீட்கப்பட்டு அஸ்தினாபுரம் திரும்பினான். அதன் பின்பு பாண்டவர்களை எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டுமென்று துர்வாச மகரிஷியை பாண்டவர்களிடம் விருந்துக்கு அனுப்பினான். அங்கு நடந்த இக்கட்டான சூழ்நிலையை கண்ணனால் தீர்க்கப்பட்டது. அதன் பின்பு மாயமான் ஒன்று ஒரு பிராமணனின் அரணிக்கட்டையை கொம்பில் மாட்டி எடுத்து சென்றது. பிராமணனின் வேண்டுகோளுக்கு இணங்க பஞ்சபாண்டவர்கள் அந்த மானை பிடித்து அரணிக்கட்டையை எடுக்க அவற்றை துரத்தி சென்றார்கள். மான் ஒரு கட்டத்தில் வனத்துக்குள் சென்று மறைந்து போனது. பாண்டவர்கள் ஐந்து பேரும் தாகத்தால் மிகவும் வருந்தினார்கள். நீர் எடுப்பதற்காக சென்ற நான்கு தம்பிமார்களும் வராததன் காரணமாக தர்மபுத்திரன் நீர்நிலையை தேடி சென்றான். அங்கு குளக்கரையில் நான்கு தம்பிகளும் மூர்ச்சையாகி விழுந்து கிடப்பதை பார்த்து வருத்தமுற்றான். தாகம் மேலோங்கி இருந்ததால் தாகத்தை தீர்த்து கொண்டு பிறகு இதற்கான காரணம் என்ன என்று ஆராயலாம் என்று குளத்தில் இறங்கும்போது யக்ஷன் இது என்னுடைய குளம் என்று அசரீரியாக பேச ஆரம்பித்தான். தர்மபுத்திரனே, நீ என்னுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு அதன் பின்பு இந்த குளத்திலிருந்து நீர் அருந்து, இல்லையென்றால் உன் தம்பிகளைப் போல நீயும் மாண்டு போவாய் என்று யக்ஷன் சொன்னான். தர்மபுத்திரன் யக்ஷனுடைய கேள்விக்கு பதில் சொல்ல ஆரம்பித்தான். மகாபாரதத்தில் யக்ஷ பிரசன்னம் என்று இந்த பகுதி வரும். இந்த பகுதியில் யக்ஷன் தர்மபுத்திரனிடம் நூற்றி இருபத்தி நான்கு கேள்விகளை கேட்பார். அதற்கு தர்மபுத்திரன் சரியாக பதில் சொல்வார். அந்த கேள்வி பதில்களை புத்தகத்தில் ஒரு சில கேள்வி பதில்கள் தான் கொடுக்கப்பட்டுள்ளன. புத்தகத்தில் இருப்பதை மட்டும் இங்கு காண்போம். மீதி உள்ள கேள்வி பதில்களை பின்னொரு பதிவில் வாய்ப்பிருந்தால் முழுதாக பதிவிடுகிறோம்.
யுதிஷ்டிரன் இது யாரோ யக்ஷன் வாக்கு என்று தெரிந்து கொண்டு அசரீரியினுடைய பேச்சுக்கு இணங்கி உன் கேள்வியை கேள் என்றான். ஒன்றன் பின் ஒன்றாக அசரீரி பல கேள்விகளை கேட்டது. எது தினமும் சூரியனை உதிக்கச் செய்வது என்றது அசரீரி. பிரம்மம் என்றான் யுதிஷ்டிரன். மனிதன் எதனால் எப்போதும் துணையுள்ளவனாகிறான் என்றது யக்ஷன். தைரியமே மனிதனுக்கு துணை என்றான் யுதிஷ்டிரன். எந்த சாஸ்திரம் படித்து மனிதன் புத்திமானாகிறான் என்றது யக்ஷன். எந்த சாஸ்திரம் படித்துமல்ல, பெரியோர்களை படித்தே மனிதன் புத்திமானாகிறான் என்றது தர்மபுத்திரன். பூமியை காட்டிலும் கனமானது எது என்றான் யக்ஷன். மக்களை தாங்கும் தாய் பூமியை காட்டிலும் கனமானவள் என்றான். ஆகாயத்தை காட்டிலும் உயர்ந்தது எது என்று கேட்டான். அதற்கு ஆகாயத்தை காட்டிலும் உயர்ந்தவர் தந்தை என்றான் தர்மபுத்திரன். காற்றை காட்டிலும் விசை கொண்டது எது என்றான் யக்ஷன். காற்றை காட்டிலும் விசை கொண்டது மனித மனம் என்றான் தர்மபுத்திரன். புல்லை விட அற்பமானது எது என்று கேட்டான் யக்ஷன். புல்லை விட அற்பமானது கவலை என்று கூறினான் தர்மபுத்திரன். தேசாந்தரம் போகிறவனுக்கு யார் தோழன் என்றான் யக்ஷன். தேசாந்தரம் போகிறவனுக்கு அவன் கற்ற வித்தைதான் தோழன் என்றான் தர்மபுத்திரன். வீட்டில் இருப்பவனுக்கு யார் தோழன் என்றான் யக்ஷன். வீட்டில் இருப்பவனுக்கு மனைவியே தோழன் என்றான் தர்மபுத்திரன். சாகப் போகிற கிழவனுக்கு யார் நண்பன்? தானம். அதுதான் மரணத்தின் பின் தனியாகச் செல்லும் உயிர்கூட போகும். ஆகவே தானம்தான் நண்பன் என்றான். பாத்திரங்களுக்குள் எது பெரியது? எல்லாவற்றையும் தனக்குள் அடக்கக்கூடிய பெரிய பாத்திரம் பூமி என்றான் தர்மபுத்திரன். எது சுகம் என்றான் யக்ஷன். சுகம் நல்லொழுக்கத்திலே நிலை பெறுகிறது என்றான். எதை விட்டு பிரிந்தால் மனிதன் எல்லோருக்கும் பிரியமானவனாகிறான்? தன்னை பற்றி கர்வத்தை விட்டால் மனிதன் மற்றவர்களுக்கு பிரியமாகிறான் என்றான் தர்மபுத்திரன். எதை இகழ்ந்து விடுவதில் துயரமில்லை, கோபத்தை விட்டால் துயரம் அண்டாது என்றான் தர்மபுத்திரன். எதை இழந்தால் மனிதன் தனவானாகிறான்? ஆசையை விட்டால் மனிதன் தனவானாகிறான் என்றான் பிரம்மபுத்திரன். பிராமண்யம் என்பது குலத்திலா, ஒழுக்கத்திலா, படிப்பிலா? நிச்சயமாக சொல் என்றான் யக்ஷன். குலமும் படிப்பும் பிராமண்யத்துக்கு காரணமல்ல, ஒழுக்கமே காரணம். ஒழுக்கத்தில் குறைபட்டவன் பிராமணன் ஆக மாட்டான். எவ்வளவு படித்தவன் ஆனாலும் கெட்ட வழக்கங்களில் சிக்கியவன் பிராமணன் ஆக மாட்டான். நான்கு வேதங்களை ஓதியிருந்தாலும் கெட்ட நடத்தையுள்ளவன் இழிகுலத்தவன்தான் என்றான் யுதிஷ்டிரன்.
உலகத்திலேயே எது பெரிய ஆச்சரியம்? நாள்தோறும் பிராணிகள் யமன் வீட்டுக்கு போய்கொண்டே இருப்பதை பார்த்தும் மிஞ்சி உள்ள மனிதர்கள் தாம் நிலையாக இருக்க வேண்டுமென்று விரும்புகிறார்கள். அதுவே பெரிய ஆச்சரியம். இவ்வாறு இன்னும் பல கேள்விகளை யக்ஷன் கேட்டான். எல்லா வினாக்களுக்கும் தர்மபுத்திரன் அற்புதமான அறிவுடன் விடை தந்தான். முடிவில் யக்ஷன், அரசனே, இறந்த சகோதரர்களில் ஒருவன் பிழைக்கக்கூடும். நீ எவனை விரும்புகிறாயோ அவன் பிழைப்பான் என்றான். யுதிஷ்டிரன் ஒரு கணம் யோசித்தான். பிறகு சியாமள நிறமும் தாமரை கண்களும் அகன்ற மார்பும் நீண்ட கைகளும் கொண்டு ஆச்சாமரம் போல் விழுந்து கிடக்கும் நகுலன் உயிரோடு எழுந்தரிக்கட்டும் என்றான். பொதுவாக மனிதர்களின் குணம் தனக்கு சமமானவர்களையோ அல்லது தன்னை விட வயதில் குறைந்தவர்களையோ பெருமையாக பேசும்போதோ அல்லது அவர்களின் சிறப்பை கூறும்போதோ பொறாமை என்பது ஏற்படும். ஆனால் தர்மபுத்திரனுக்கு அவ்வாறு யாரிடமும் பொறாமை என்பது அல் இல்லை. ஆனால் தர்மபுத்திரனுக்கு அவ்வாறு யாரிடமும் பொறாமை என்பது இல்லை. அவர்களுடைய சிறப்பை பெருமையாக புகழ்ந்து கூறுவான். உதாரணமாக முன்பு நாம் படித்ததையே பார்ப்போம். தன் தம்பியை சியாமள நிறமும் தாமரை கண்களும் அகன்ற மார்பும் நீண்ட கைகளும் கொண்டு ஆற்றாமரம் போல் விழுந்து கிடக்கும் நகுலன் உயிரோடு எழுந்தரிக்கட்டும் என்று சொல்கிறான். அப்போ மற்றவங்க மேலே எவ்வளவு அன்பு இருந்தால் இந்த அளவுக்கு ரசித்து அவங்கள பெருமையாக நினச்சிருக்க முடியும். இந்த குணங்களை கதை கேட்கும் நாம் ஒவ்வொருவரும் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த குணங்கள் இருப்பவர்கள் நிச்சயம் பெருமைப்படக்கூடியவர்கள்தான். அப்போது யக்ஷன் யுதிஷ்டிரனுக்கு பிரசன்னமாகி, பதினாயிரம் யானைகளுக்கு சமமான பலம் படைத்த பீமனை விட்டுவிட்டு ஏன் நகுலனுடைய உயிரை கேட்டாய்? பீமசேனன் உனக்கு ரொம்ப பிரியம் என்றல்லவோ எல்லோரும் சொல்கிறார்கள். அர்ஜுனனுடைய சாமர்த்தியத்தினால் அல்லவோ உங்களுடைய பாதுகாப்பு. இவ்விருவரையும் விட்டுவிட்டு ஏன் நகுலனை பிழைத்தெழுந்திருக்க விரும்புகிறாய் என்று கேட்டான். யக்ஷனே, தர்மமே மனிதனை பாதுகாக்கிறது. பீமனும் அல்ல, அர்ஜுனனும் அல்ல. புறக்கணிக்கப்பட்டால் தர்மமே மனிதனை கொல்லுகிறது. என் பிதாவுக்கு குந்தியும் மாத்ரியும் இரு மனைவிகள். நான் குந்திக்கு ஒரு புத்திரன் மிஞ்சினேன். மாத்ரி புத்திரனும் ஒருவன் உயிருடன் இருந்தால் சமமாக இருக்கும். நகுலன் பிழைத்து எழுந்தரிக்கட்டும் என்றான். பட்சாபாதமறியாத என் மகனே, உன்னுடைய எல்லா தம்பிமார்களும் உயிர் பெற்று எழுவார்கள் என்று யக்ஷன் வரம் தந்தான். மானாகவும் யக்ஷனாகவும் வந்தது தர்ம தேவதையே.
தன் மகனான தர்மபுத்திரனை நேரில் பார்த்து அவன் குணாதிசயத்தை சோதித்து மகிழ்ச்சி அடைவதற்காக வந்த தர்மதேவன் யுதிஷ்டிரனை தழுவிக்கொண்டு ஆசிர்வதித்தான். பன்னிரண்டு வருஷ வனவாசம் முடிவதற்கு இன்னும் வெகு சில நாட்களே இருக்கின்றன. இனி பதிமூன்றாவது வருஷத்தில் செய்து கழிக்க வேண்டிய மறைவு பிரதிஜையும் சரியாக பூர்த்தியாகும். உன்னையும் உன் தம்பிமார்களையும் பகைவர்கள் யாரும் கண்டுபிடிக்க முடியாமல் உங்கள் தவத்தை வெற்றிகரமாக முடிப்பீர்கள் என்று யமதர்மரும் யுதிஷ்டிரனுக்கு வரம் தந்து மறைந்தான். பாண்டவர்கள் வனவாசத்தில் கஷ்டங்களையெல்லாம் பொறுத்தார்கள். அர்ஜுனன் தகப்பனான இந்திரனிடமிருந்து அஸ்திரங்களை அடைந்து திரும்பினான். இதில் இன்னொரு விஷயமும் நாம் சிந்திக்க வேண்டியது இருக்குது. இதில் யமதர்மன் சொல்லுவது, பன்னெண்டு வருடங்கள் முடிந்துவிட்டது, பதிமூணாவது வருடம் நீங்கள் யாருக்கும் தெரியாமல் மறைந்திருந்து வாழ்ந்து அதையும் வெற்றிகரமாக முடிப்பீர்கள் என்று ஆசீர்வாதம் செய்துவிட்டு மட்டும் போனார். இந்த இடத்தில் சென்று இப்படி பதுங்குங்கள், இன்னன்னார் இன்னென்ன வேலைகளை செய்யுங்கள் என்றெல்லாம் சொல்லவில்லை. அவரவருடைய முயற்சிக்கு தக்கபடி வெற்றிகள் கிடைக்கும். ஆனால் நாம் கடவுளிடம் பிரார்த்திப்பது, நான் நினைத்த இடத்திற்கு நான் விரும்புவனவற்றையெல்லாம் நான் எதுவும் செய்ய மாட்டேன், ஆனால் என்னை அங்கு கொண்டு போய் நீ சேர்க்க வேண்டும் என்பதே. ஒருவர் தர்மத்தின்படி நடந்தால் அந்த தர்மமே அவர்களுக்குண்டான வழியை காட்டிக்கொண்டே போகும். பஞ்சபாண்டவர்கள் தர்மத்தின்படி நடப்பதால் அவர்களுக்குண்டான வழியை தர்மமே அவர்களுக்கு காட்டி கொடுக்கும். பாண்டவர்கள் வனவாசத்தில் கஷ்டங்களை எல்லாம் பொறுத்தார்கள். அர்ஜுனன் தகப்பனான இந்திரனிடமிருந்து அஸ்திரங்களை அடைந்து திரும்பினான். பீமன் அண்ணன் மாருதியை சௌகந்தி தடாகத்தாண்டை சந்தித்து அவனை கட்டி அணைத்து பன்மடங்கு பலம் பெற்று விட்டான். நச்சி பொய்கையின் அருகில் யுதிஷ்டிரன் தன்னுடைய பிதாவான சாக்ஷாத் தர்ம தேவதையால் ஆலிங்கனம் செய்யப்பட்டு தகப்பனுக்கு தகுந்த புத்திரனாக விளங்கினான். தர்மபுத்திரன் தன் பிதாவை தரிசித்த இந்த புண்ணிய கதையை கேட்பவர்களுடைய மனமானது எந்த காலத்திலும் அதர்மத்தில் செல்லாது. மித்ர பேதத்திலும் பிறர் பொருளை கவர்வதிலும் பிரகசிக்காது. தனக்கு உரிமையில்லாத ஸ்திரீயையாவது புருஷனையாவது கண்டு மயங்க மாட்டார்கள். அற்ப பொருள்களில் பற்று கொள்ள மாட்டார்கள் என்று இந்த யக்ஷ பிரசன்ன கதையை பற்றி ஜனமேஜய ராஜாவுக்கு வைசம்பாயனர் சொல்லுகிறார். அடுத்த தலைப்பு அடிமை தொழில்.
பிராமணோத்தமர்களே, நாங்கள் திருதராஷ்டிர குமாரர்களால் வஞ்சிக்கப்பட்டு ராஜ்யம் இழந்து தரித்திர நிலையை அடைந்தோமானாலும் சந்தோஷமாக வனத்தில் உங்களோடு இவ்வளவு காலம் கழித்தோம். பதிமூன்றாவது வருஷம் வந்துவிட்டது. இனி துரியோதனுடைய ஒற்றர்களால் கண்டுபிடிக்கப்படாமல் பன்னிரண்டு மாதம் கழிக்க வேண்டும். உங்களை விட்டு பிரிய வேண்டியதாய் இருக்கிறது. நாங்கள் ராஜ்யத்தை மறுபடியும் அடைந்து உங்களோடு சேர்ந்து சுகமான சத்துருக்களை குறித்து பயப்படாமல் வாழும் காலம் என்று வருமோ? அது ஈஸ்வரனுக்குத்தான் தெரியும். இப்போது உங்கள் ஆசீர்வாதத்தை கேட்கிறேன். திருதராஷ்டிர குமாரர்களிடம் பயந்தோ பொருள் பெற்றோ எங்களை காட்டி கொடுத்துவிட கருதுகிறவர்களுக்கு நாம் இன்னார் என்று தெரியாமல் மறைந்திருந்து பன்னிரண்டு மாதங்கள் கழிக்க வேண்டும் என்று யுதிஷ்டிரன் அதுவரையில் தங்களுடன் வசித்து வந்த பிராமணர்களை பார்த்து சொன்னான். சோகத்தினால் அவனுடைய குரல் தடுமாறிற்று. தௌமியர் சமாதானம் செய்து, அப்பனே, கற்றறிந்தவனாகிய நீ இவ்வாறு மனம் தளர்தல் ஆகாது. தைரியமாக இனி நீ செய்ய வேண்டியதை யோசிப்பாயாக. தைத்தியர்களால் வஞ்சிக்கப்பட்ட இந்திரன் முன் நாட்களில் பிராமண வேஷம் தரித்து நிஷத தேசத்தில் மறைந்து வாசம் செய்யவில்லையா? அவ்வாறு ஒளிந்திருந்து இந்திரன் தன்னுடைய பகைவர்களுடைய பலத்தை அழிக்கும் காரியங்களை செய்தான். நீயும் அவ்வாறே செய்ய வேண்டும். மகாவிஷ்ணுவானவர் காரிய சாதனத்திற்காக அதிதி வயிற்றில் கர்ப்பப்பையில் ஒடுங்கி இருந்து மனிதனாக பிறந்து பலி சக்கரவர்த்தியிடமிருந்து ராஜ்யத்தை அடைந்து உலகத்தை காப்பாற்றினார் அல்லவா? விருத்தகாசுரனை வெல்வதற்காக நாராயணன் இந்திரனுடைய ஆயுதத்தில் பிரவேசித்து மறையவில்லையா? தேவகாரியமாக அக்னி பகவான் ஜலத்தில் மறையவில்லையா? சூரியன் தினசரி பூமியில் மறைந்து நிற்பதை காணவில்லையா? ராவணனை சம்ஹாரம் செய்வதற்காக மகாவிஷ்ணு தசரதனுடைய குடும்பத்தில் மனிதனாக பிறந்து துக்கப்பட்டு பல்லாண்டுகள் கழிக்கவில்லையா? இவ்வாறு பூர்வத்தில் அநேக மகாத்மாக்கள் மறைந்தும் ஒளிந்தும் காரிய சித்தி அடைந்திருக்கிறார்கள். அப்படியே நீயும் பகைவரை வென்று பாக்கியம் பெறுவாய் என்று தேற்றினார். தர்மபுத்திரன் பிராமணர்களிடம் அனுமதி பெற்று அவர்களையும் மற்ற எல்லா பரிவாரத்தையும் ஊருக்கு போகத் திரும்பச் சொன்னான். அவர்களும் அவ்வாறே நகரத்துக்கு திரும்பி போய் பாண்டவர்கள் எங்களை நடுநிசியில் விட்டுவிட்டு எங்கேயோ மறைந்து போய் விட்டார்கள் என்று சொல்ல ஜனங்கள் மிகவும் துயரமடைந்தார்கள். பாண்டவர்கள் வனத்தில் ஒரு தனியாக இடத்தில் உட்கார்ந்து யோசிக்கலானார்கள். அர்ஜுனன் அர்ஜுனா, நீதான் உலக விவகாரங்கள் நன்றாகத் தெரிந்தவன். பதிமூன்றாவது வருஷத்தை எந்த இடத்தில் கழிப்பது நலம் என்று தர்மதேவர் கேட்டார். அர்ஜுனன் சொன்னான், மகாராஜாவே, யமதேவனிடம் இதற்காக வரம் பெற்றிருக்கிறீர். நாம் யாராலும் அறியப்படாமல் பன்னிரண்டு மாதங்களை எளிதாகவே கழிப்போம். எல்லோரும் ஓரிடத்திலேயே இருப்போம். மனதுக்கு இனிமையான பல தேசங்கள் இருக்கின்றன. பாஞ்சால தேசம் இருக்கிறது, மத்திய தேசம் இருக்கிறது, சால்வம், வைதேகம், பாக்லீகம், தார்ஷணம், சூரசேன நாடு, கலிங்க நாடு, மகத நாடு ஆகிய நாடுகளெல்லாம் இருக்கின்றன. இவற்றில் எது உமக்கு பிரியமோ அந்த தேசத்திற்கு போகலாம். என்னை கேட்டால் விராடனுடைய தேசமான மத்திய தேசமே மேலானது என்பேன். விராடனுடைய நகரம் மிக அழகும் ஐஸ்வர்யமும் நிரம்பியது. உம்முடைய இஷ்டத்தை சொல்லும், நீர் துக்கப்படலாகாது என்றான். மத்திய தேசாதிபதி விராடன் மிகுந்த பலமுடைய அரசன். நம்மிடத்தில் பிரியம் வைத்திருப்பவன், தர்மசீலன், வயதில் முதிர்ந்தவன், துரியோதனன் பேச்சை கேளாதவன். விராடராஜன் அருகில் மறைந்து வாசம் செய்வதே நலம் என்று எண்ணுகிறேன் என்றான் தர்மபுத்திரன். அவ்வாறே செய்வோம் அரசனே. நீர் விராடனிடத்தில் என்ன காரியமாக அமர்வீர் என்றான் அர்ஜுனன். இவ்வாறு கேட்கும்போது அர்ஜுனனுக்கு துயரம் மேலிட்டது. கபடம் அறியாத மகாத்மா, ராஜாதி ராஜனான ராஜசூயம் யாகம் செய்து புகழ்பெற்ற யுதிஷ்டிர மகாராஜனான மற்றொரு அரசனிடம் மாறுவேஷம் தரித்து சேவகத்தில் அமர நேரிட்டதே என்று எண்ணி துக்கப்பட்டான். யுதிஷ்டிரன் சொல்லலானான். நான் விராடனிடம் ஆஸ்தான பணிவிடை வேலைக்கு என்னை எடுத்து கொள்ள கேட்கலாம் என்று இருக்கிறேன். அரசுடன் உட்கார்ந்து பாய்ச்சிகை விளையாட்டு விளையாடி அதில் சாமர்த்தியம் காட்டி சந்தோஷப்படுத்துவேன். சந்நியாச வேஷம் தரித்து கங்கன் என்ற பெயரிட்டு கொண்டு சொக்கட்டான் விளையாடுவதோடு அரசனுக்கு ஜோதிடம், பாய்ச்சி, சகுனம், வேதம், வேதாந்தங்கள், நீதி சாஸ்திரம் முதலியவற்றில் பண்டிதனாக இருந்து அவனை சந்தோஷப்படுத்துவேன். சபை பணிவிடையும் செய்வேன். நான் முந்தி யுதிஷ்டிரனுக்கு பிராண சிநேகிதனாக இருந்து இவையெல்லாம் கற்றேன் என்று சொல்லி ஜாக்கிரதையாகவே இருந்து வருவேன். நீங்கள் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம். பீமசேனனே, விராடனிடம் நீ எந்த விதமான வேலையில் அமர்வாய்? யக்ஷ ராட்சசர்களை அடக்கியவனே, பிராமணனுக்காக பகாசுரனை வதம் செய்து ஏக சக்கரபுரத்தை காப்பாற்றினாய். இடும்பனை கொன்றாய். கோபமும் பலமும் பொங்கி வழியும் வீரனாகிய நீ மத்திய தேசத்து ராஜனிடம் எவ்விடத்தில் அடங்கி ஒடுங்கி எந்த வேளையில் அமர்வாய் என்று கண்களில் நீர் தரும்பக் கேட்டான்.
பீமசேனன், நராதிபதியே, நான் விராடன் அரண்மனையில் சமையல் வேலையை கேட்டு பெறலாம் என்று இருக்கிறேன். எனக்கு மடப்பள்ளி வேலை நன்றாக தெரியும் என்பதை அறிவீர்கள். இதற்கு முன் விராடன் கண்டிராத ருசியுள்ள பதார்த்தங்களை பக்குவம் செய்து அவனை திருப்திப்படுத்துவேன். காட்டிலிருந்த மரங்களை வெட்டி அடுப்புக்கு ஏராளமான விறகு சுமைகளை கொண்டு வந்து போடுவேன். அரசனிடம் வரும் குஸ்திக்காரர்களுடன் போட்டி போட்டு மல்யுத்தத்தில் அவர்களை வென்று ராஜாவுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்குவேன் என்றான். இதை சொல்லவும் யுதிஷ்டிரனுக்கு கவலை உண்டாயிற்று. குஸ்தியில் பீமன் புகுந்தானானால் ஆபத்து என்பது அவன் பயம். உடனே பீமன் அவனுக்கு சமாதானம் சொன்னான். நான் யாரையும் கொல்ல மாட்டேன். நன்றாக கசக்கி துன்பப்படுத்துவேனேயொழிய யமலோகத்துக்கு அனுப்பி விடமாட்டேன். மதம் கொண்ட காளையையும் காட்டெருமைகளையும் காட்டு மிருகங்களையும் அடக்கி விராடனுக்கு வேடிக்கை காட்டுவேன் என்றான். பிறகு யுதிஷ்டிரன் அர்ஜுனனை நோக்கி, உனக்கு எந்த தொழிலில் அமர எண்ணம் அப்பனே? ஒழிக்க முடியாத உன் வீரத்தை எவ்வாறு ஒழிப்பாய் என்றான். இவ்வாறு அர்ஜுனனை கேட்கும்போது அவனுடைய பிரதாப காரியங்களையும் கீர்த்திகளையும் எடுத்துச் சொல்ல புகுந்த யுதிஷ்டிரன் நிறுத்த முடியாதவனாக இருபது சுலோகங்கள் வரையில் தம்பியை வர்ணித்து கொண்டே போகிறான். புகழுக்கு தகுந்தவன் அர்ஜுனனைப் போல் உலகத்தில் வேறு யார்? அண்ணன்மார்களே, வில்லின் நாண் தோய்ந்து தழும்பு ஏறிய என்னுடைய கைகளை யாரும் பார்க்காதபடி எப்போதும் ரவிக்கை தரித்து அரசனுடைய ஸ்திரீகளுக்கு இடையில் அவர்களுக்கு வேலை செய்யும் நபும்சகனாக நான் அமர்ந்து என்னை மறைத்து கொள்வேன். இவ்வாறாக சாபம் எனக்கு ஊர்வசி தந்திருக்கிறாள். இந்திரனிடம் சென்றிருந்தபோது என்னை அவள் விரும்பிய காலத்தில் நீ எனக்கு தாயை போன்றவள் என்று நான் மறுத்தேன். அவள் கோபம் கொண்டு நீ புருஷத்தன்மையை இழப்பாய் என்று என்னை சபித்தாள். அந்த சாபம் நான் வேண்டும் பொழுது ஒரு வருஷ காலம் மட்டும் என்னை அண்டும் என்று இந்திரன் அனுகிரகித்திருக்கிறான். அது இப்போது உதவும். வெண் சங்கினால் செய்யப்பட்ட வளையல்களை அணிந்து ஸ்திரீகளைப் போல் தலைமயிரை பின்னிக் கொண்டுவிட்டு ரவிக்கை தரித்து விராடன் அந்தப்புரத்து வேலையில் இழிதொழிலில் அமர்ந்து மறைவேன். ஸ்திரீகளுக்கு நர்த்தனம் கானம் கற்பிப்பேன். தர்மபுத்திரனுடைய அரண்மனையில் திரௌபதிக்கு பரிகாரம் செய்து பழக்கப்பட்டிருக்கிறேன் என்று விராடன் அந்தப்புரத்தில் வேலைக்கு வைத்து கொள்ள கேட்பேன் என்று சொல்லி திரௌபதியை பார்த்து சிரித்தான் தனஞ்சயன். யுதிஷ்டிரன், ஹோஹா, உலகத்தில் கீர்த்தியிலும் பராக்கிரமத்திலும் வாசுதேவருக்குச் சமமானவன் பரத வம்சத்தில் உதித்தவன், மேருமலையை போன்றவன் விராடனிடத்தில் நான் நபும்சகன், எனக்கு அந்தப்புற வேலையை தா என்று கேட்கப் போகிறானா? இதுவும் நம் விதியா என்று மீண்டும் துக்கத்தில் ஆழ்ந்தான். பிறகு தர்மபுத்திரன் நகுல சகாதேவனை பார்த்தார். அப்பா நகுலனே, அழகிய சியாமள நிறத்தவனே, சுக அனுபவத்துக்கு தகுந்தவனே, துக்கத்துக்கு தகாதவனே, நீ என்ன வேலையில் அமரப்போகிறாய் என்று மாத்ரியை நினைத்து கொண்டு பரிதபித்து கேட்டான். நான் விராடனுடைய குதிரை லாயத்தில் வேலைக்கு இருக்கப் போகிறேன். குதிரைகளை பழக்குவதிலும் பார்த்து கொள்வதிலும் என் மனம் சந்தோஷமடையும். குதிரைகளுக்கு செய்ய வேண்டிய வைத்தியத்தை நான் நன்றாக படித்திருக்கிறேன். எந்த குதிரை குட்டிகளையும் என்னால் அடக்க முடியும். ஏறி சவாரி செய்து பழக்குவதிலும் வண்டி தேர் முதலிய வாகனங்கள் பூட்டி பழக்குவதிலும் நான் சாமர்த்தியம் பெற்றிருக்கிறேன். பாண்டவர்களிடத்தில் நான் குதிரைகளை பார்த்து கொண்டிருந்தேன் என்று சொல்லி விராடராஜனிடம் வேலைக்கு சேர்ந்து கொள்வேன் என்றான். பிரகஸ்பதிக்கு சமமான புத்தி படைத்த சகாதேவன் நீதி சாஸ்திரத்தில் சுக்கிரனை போன்ற நிபுணன். மந்திர ஆலோசனையில் ஒப்பற்ற இவன் என்ன செய்வான் என்றான் யுதிஷ்டிரன். நகுலன் குதிரைகளை பார்க்கட்டும், நான் மாடுகளை பார்த்து வரும் வேலையில் அமரலாம் என்றிருக்கிறேன். விராடனுடைய பசுக்களையும் காளைகளையும் நோய்களாவது காட்டு மிருகங்களாவது அண்டாமல் காத்து வருவேன். மத்தியஸ்தராஜனுடைய பசுக்கள் எண்ணிக்கையில் பெருகி புஷ்டியாக வளர்ந்து நிறைய பால் தரும்படியாக பார்த்து கொள்வேன். காளைகளின் லட்சணங்களும் எனக்கு நன்றாக தெரியும் என்றான் சகாதேவன். கிருஷ்ணையே, நீ என்ன வேலை செய்ய முடியும் என்று திரௌபதியை கேட்க நினைத்த தர்மபுத்திரன் அந்த கேள்வியை கேட்க முடியாதவனாக திகைத்தான். பிராணனை காட்டிலும் பிரியமானவள், பெற்ற தாயை போல் பூஜித்து காப்பாற்றத்தக்கவள், மிருதுமான தேகத்தை கொண்ட அரசகுமாரி எந்த சேவகம் வேலையிலும் எவ்வாறு அமர முடியும் என்று திகைத்தான். ராஜேந்திரனே, என் காரணமாக நீர் சோகத்தில் திகைக்க வேண்டாம். என்னை பற்றி மனக்கவலை படாமல் இருக்க வேண்டும் பிரபுவே. நான் விராடனுடைய அந்தப்புரத்தில் வேலைக்கு இருப்பேன். பரிசாரகம் செய்து வருவேன். என் சுதந்திரத்தையும் கற்பையும் காப்பாற்றி வருவேன். சைந்திரியங்களுக்கு இந்த உரிமை உண்டு. தலைமயிர் பின்னுவதிலும் அந்தப்புற ஸ்திரீகளுடன் சந்தோஷமாக சம்பாஷணை செய்து காலம் கழிக்கச் செய்யும் வேலையிலும் நான் இருப்பேன். யுதிஷ்டிரனுடைய அரண்மனையில் திரௌபதிக்கு இவ்வாறே சேவை செய்து பழகியிருக்கிறேன் என்று சொல்லி விராடராஜனுடைய மனைவியிடம் வேலையை சம்பாதித்து கொண்டு இருப்பேன் என்றாள். கல்யாணி, உன்னுடைய குலத்துக்கு தகுந்த மங்களகரமான வார்த்தைகளை பேசினாய் என்று தர்மபுத்திரன் திரௌபதியின் தைரியத்தை பாராட்டினான். இவ்வாறு பாண்டவர்கள் தீர்மானித்த பிறகு தௌமியர் அவர்களை ஆசிர்வதித்து அவர்களுக்கு புத்திகளும் சொன்னார்.
ராஜகிரகத்தில் வேலைக்கு இருக்கிறவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதிகமாக பேசாமல் அரசனை உபாசிக்க வேண்டும். கேட்ட பின்னரே யோசனை சொல்ல வேண்டும். கேளாமல் ஒருபோதும் அரசனுக்கு யோசனை சொல்லலாகாது. சமயம் பார்த்து அரசனை புகழ வேண்டும். அற்ப காரியமானாலும் அரசனிடத்திலே தெரிவித்தே செய்ய வேண்டும். அரசன் மனித உருகொண்ட நெருப்பு ஆவான். அதிகம் கிட்ட நெருங்கக்கூடாது. அலட்சியம் செய்யக்கூடாது. எவ்வளவு நம்பிக்கையும் அதிகாரமும் பெற்ற போதிலும் எந்த சமயமும் உடனே நீக்கப்படலாம் என்று வாயிலை பார்த்த வண்ணமாக எப்போதும் இருக்க வேண்டும். அரசனிடத்தில் நம்பிக்கை வைத்தல் மூடத்தனமாகும். அரசனுடைய அன்பை பெற்றுவிட்டதாக எண்ணி அவனுடைய வாகனத்திலாவது ஆசனத்திலாவது ரதத்திலாவது ஏறக்கூடாது. அரசனிடத்தில் சேவை செய்கிறவன் சோம்பலற்று மனதை அடக்கியவனாக இருக்க வேண்டும். அரசனால் கௌரவிக்கப்பட்டாலும் அவமதிக்கப்பட்டாலும் சந்தோஷமாவது மன வருத்தமாவது காட்டக்கூடாது. இன்றைக்கு இந்த விஷயங்களை சொன்னால் இது மூடத்தனம், முட்டாள்தனம், இதனால் சுயமரியாதை ஒவ்வொருவருக்கும் இழக்கப்படுகிறது என்றெல்லாம் சுயமரியாதை பேசுகிறார்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் முன்னிலையிலும் குல பெரியவர்கள் முன்னிலையிலும் இவ்வாறு இருக்கச் சொன்னால் தனது சுதந்திரம் பறிபோகிறது, என்னுடைய சுயமரியாதை கெட்டுவிட்டது, என்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அப்படி சொல்லும் இன்றைக்கு இருக்கும் மக்களே பணம் சம்பாதிப்பதற்காக கார்ப்பரேட் நிறுவனத்திடம் இவை எல்லாவற்றையும் செய்கிறார்கள். கார்ப்பரேட் நிறுவனம் என்று இல்லாமல் எங்கெங்கு வேலைக்கு சென்று தன்னுடைய சௌகரியங்களை பெருக்கிக் கொள்ள வேண்டுமோ, யாரை அனுசரித்து சென்றால் நமக்கு ஆதாயமோ அந்த மனிதர்கள் எல்லோரிடத்திலும் மேற்சொன்ன நடைமுறைகளை எல்லாம் கடைபிடிக்கிறார்கள். லோமசர் தர்மபுத்திரருக்கு சொன்ன எச்சரிக்கை இன்றைய காலகட்டத்துக்கும் நூறு சதவீதம் பொருந்துகிறது. இன்றைக்கும் அரசு அதிகாரிகளிடமும் அரசியல் தலைவர்களிடமும் காவல்துறையினரிடமும் இவ்வாறு தான் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவன் பிரச்சனைகளிலிருந்து தப்பிப்பான். இல்லையென்றால் அரசு துறையில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அவர்கள் அருகில் இருப்பவர்களை அவர்கள் மாட்டிவிடவும் கூடும். அருகில் இருப்பவர்களுக்கு ஆபத்தும் விளையும். கதைக்குள் நுழைவோம். ரகசியமாக சொல்லப்பட்ட வார்த்தைகளை வெளியில் பேசக்கூடாது. குடிமக்களிடமிருந்து எந்தவிதமான பரிசும் தானமும் வாங்கக்கூடாது. வேறு ஒரு சேவகனை பார்த்து பொறாமைப்படக்கூடாது. அறிவுள்ளவர்களை விட்டு மூடர்களை அதிகாரத்தில் அரசன் வைப்பான். அதை கண்டு மனக்கசப்பு அடையக்கூடாது. அரண்மனை ஸ்திரீகள் விஷயத்தில் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களிடத்தில் நேசம் பாராட்டக்கூடாது.
இவ்வாறு ராஜ சேவகர்களுக்கு வேண்டிய இன்னும் அநேக எச்சரிக்கைகளை தௌமியர் உபதேசம் செய்துவிட்டு, பாண்டவர்களே, ஒரு வருஷம் விராடனிடத்தில் சேவக விருத்தியில் இவ்வாறு பொறுமையுடன் இருக்க முடிந்தீர்களானால் பிறகு உங்களுடைய ராஜ்யத்தை அடைந்து சுகமாக வாழ்வீர்கள் என்று ஆசீர்வதித்தார். இந்த தௌமியர் சொன்ன எச்சரிக்கைகளை திரும்பவும் ஒரு முறை கேட்டு நாம் அவற்றை பின்பற்றினால் நிறைய நன்மைகளை அடைய முடியும். அடுத்த தலைப்பு மானம் காத்தல். அடுத்த பதிவில் பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராஜ் சுப்பிரமணி.